இல்லை, அப்படியே பிரேசிட்டு வச்சிருக்கான். காதலில் சுகமிது அன்பே, அன்பே, துள்ளி தீர்ந்தது ஒரு கா.
கட்சியில் கைமா கட்டி விட்டானா?
நான் போவே இல்லை அந்த பக்கம்.
அது ஆள் வரட்டாங்க.
அது வந்தாலும் தூக்கி இறக்கி வைக்க நம்மள தான் கூப்பிடுவான். எங்கே வச்சிருக்கானு தெரியல, சித்தாப்பில் எங்கே வச்சிருக்கானு தெரியல. எடுக்கிற மாதிரி மேலே வச்சா ஈஸியாக இருக்கும். நம்ம கொண்டு சித்தாப்புலேயே மயிலும் வச்சுக்கணும். எடுக்கிறப்ப நம்ம சீக்கிரம் இருக்கணும்.
ஜூலியாவே சேர்ந்து அவர் கீழே தான் வச்சிருவாங்க.
தூக்கி கொண்டு நம்ம மேலே வச்சா தான் அவன் வந்து போடுவான், எடுத்துட்டு போவோம்.
ஒரு அஞ்சு நிமிஷத்துல இவ அடிப்பா,
ம்
இன்னும் அஞ்சு நிமிஷத்துல இவ அடிப்பா டியூஷனுக்கு.
என்னாச்சு? ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு, ஒரு ஆள் எங்கே காணும். ஸ்டாண்டு இருந்தால் அப்படி வச்சுட்டு ப்ளூடூத் இருந்தால் கனெக்ஷன் பண்ணிட்டு ஆ நம்ம வாழ பேசிக்கிட்டு இருக்கலாம்ல. என்ன எல்லாரும் கையை அப்படியே வச்சுக்க முடியுமா?
வச்சுக்க வேண்டியதானே?
ப்ளூடூத் வேறு செட் ஆகாது நம்ம காது வலிக்கும். நான் ப்ளூடூத் யூஸ் பண்ண மாட்டேன். வந்து பார்த்துட்டு வெளில போயிட்டாங்க. இவ்வளோ ஸ்டாண்ட் ஒன்று வாங்குண்டா, அவ்வளோ வரும் தெரியல. வச்சோம்னா செல்ல வச்சா அப்படியே இருக்கணும். சூப்பராக எல்லாம் பின்னாடி கவர் ஆகுதா? நம்ம ப்ளூடூத் கனெக்ஷனாக இருக்கணும், இல்லைன்னா ஒயர் கனெக்ஷனாக இருக்கணும்.
வாய் வீட்டுக்கு வந்தனா நம்ம எவ்வளோ பார்த்தோம்.
நான் கொஞ்சம் எட்டி வச்சா கொஞ்சம் எல்லாம் கவர் ஆகும், நல்லா இருக்கும்ல.
அதுதான் சொல்கிறேன்.
அப்போ இன்னொரு மொபைல் இருக்கணும், அப்போ தான், இல்லைன்னா எழுத்து தெரியாது.
ஓ, படிக்கிறதுக்கா?
ஆஹா. வாங்க நண்பா, டூதர் லைவ் தான் போட்டிருக்கேன், மேலே வாங்க. டூதர் லைவ் போட மாட்டீங்களே ப்ரோ. டூ வே லைவ் தான் போட்டிருக்கேன் நண்பா, மேலே வாங்க. சாகுல் நண்பா, டூ வே லைவ் தான் போட்டிருக்கேன், மேலே வாங்க.
பானசம் சாவலா?
ஆ
பானசம் சாவலா?
சாகுல் சென்னைங்கிறாப்புல,
பானசம்னு ஒரு பேர் எங்கள் ஊரில் ஒருத்தர் அவன் வரதே இல்லையா?
பாபநாசில் இருந்தா சாகுல் வருவாரா?
நான் கூட சொன்னேன், அவர் கூட சொன்னாங்க, ஸ்டேஷனில் பார்த்தாப்புல இருக்குது, போலீஸ் ஸ்டேஷனில் பார்த்தாப்புல இருக்கு.
ஓ அவரா? அவரு வருவார், அவர் ரொம்ப பிஸியாக இருக்கார். சாகுல் நண்பா, டூ லைவ் தான் போட்டிருக்கேன், மேலே வாங்க.
வணக்கம். லைவ்ல வந்த அனைவருக்கும் வணக்கம். வாருங்கள். அனைவரும் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? அனைவருக்கும் இன்றைய பொழுது எப்படி போனது? என்னோட லைவில் வந்திருக்கும் அனைத்து நண்பர்களுக்கும் என் அன்பான மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு உங்களிடம் அழகா பேசிக் கொண்டிருப்பது உங்கள் அருமை நண்பன் பாலசுப்ரமணியன். இதோ உங்கள் நண்பர் இதோ வந்து விட்டார். பங்காளி சாது மூஞ்சே தெரிய மாட்டேதே, கிளியர் இல்லையே. சாது ஒரு ஹாய் சொல்லுவா, சீரன் குடிச்சிட்டு இருக்காப்புல, அதனால காட்டக்கூடாது. சா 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 ஆமாம் ஆமாம் அப்படிங்கிறாப்புல. ஒன்றும் இல்லை நண்பா, இந்த செடி கொஞ்சம் தண்ணி பிடிச்சிட்டு இருக்கேன். லைவ் பார்க்க நண்பர்கள் மறக்காம எனக்கு ஒரு கமெண்ட் பண்ணுங்க. அனைவரும் சாப்பிட்டீங்களா? டூ ஓ லைவ் தான் போட்டிருக்கேன். சாகுல் டூ ஓ லைவ் தான் போட்டிருக்கேன், மேலே வாங்க. நீங்கள் சாயங்காலம் கேட்டீங்க அண்ணா டூ லைவே போட மாட்டீங்களான்னு. டூ லைவ் தான் நான் போடுவேன் அடிக்கடி. இடையில கொஞ்ச நாள் போடுறது இல்லை. அது ஏன்னா டூ லைவ் போட்டு ஒரு ஆள் அன்னைக்கு தெரியாத ஆளை ஒரு ஆளை மேலே ஏற்றிட்டேன். அது ஏற்றுனனால மிகப்பெரிய ஒரு என்ன சொல்றது. வாங்க நண்பா, வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சென்னை ராயபுரத்துலேருந்து சாகுல் நண்பா வந்திருக்கார் மேலே. நண்பா நீங்க பேசுறது சவுண்டா கேட்கலையே நண்பா. ஆ சொல்லுங்க சொல்லுங்க, கேக்குது கேக்குது. லைவ்ல பாக்குறீங்களா? நண்பர் பேசுறது கேக்குதான்னு சொல்லுங்க. வண்டி ஓட்டிட்டீங்களா? அது சரி, வெயில் காலம் வந்தாலே அதுதான் கம்பல்சரும் மெயினாக ரேடியேட்டர் தான் வேலை வைக்கும். அது சரி. வண்டி சொந்த வண்டியா இல்லை கம்பெனி வண்டியா? ஆ ஆ ஆ ஆ. இல்லை இல்லை, நான் டூ வீலர் தான் அடிக்கடி போட்டுக்கிட்டு இருந்தேன். இடையில ஒரு மாதத்துக்கு என்னாச்சு, திடீர்னு ஒரு தெரியாத நண்பர், சரி நம்ம நண்பர் தான் இருக்குன்ட்டு டக்குன்னு அட்டன் பண்ணிட்டான். அவர் வந்த ஒரு செகண்டுக்கு ஒரு வேலையை கட்டிட்டு விட்டாரு. அதுலேருந்து டூ வீலர் போகிறதா கொஞ்சம் போடுவேன்.
ஆமா நண்பா, நான் வேலை பார்க்குறது ரூம்பு, அந்த லட்சத்தாப்புல நான் தங்கியிருக்க ரூம்பு. இது நான் ஓட்டுற வண்டி. இது வந்து கசாலி ரோடு. இது வந்து ஓகே ஓகே நண்பா, இது வந்து கசாலி ரோடு. இது அறுபது கசாலி ரோடு, அது வந்து ஆறாம் நம்பர் ரோடு. சொல்லுங்க நண்பா. ஆ அதெல்லாம் ம- மத்தியானம் சாப்பிட்டு வச்சேன் நண்பா. இன்னைக்கு கொஞ்சம் டியூட்டி ஃப்ரீயாக இருந்து மத்தியானம் சாப்பிட்டு தூங்கிட்டேன். ஒரு அஞ்சு மணிக்கு தான், அஞ்சரைக்கு தான் ஏந்திரிச்சேன். அது சரி, அப்படி என்ன நண்பா கம்பெனிக்கு உழைச்சி கொடுத்தா அப்படி என்ன நண்பா கொடுக்க போறாங்க? ஒன்றும் ஆக போறது இல்லை. மூளை ஏதாவது சாப்பிடுங்க. அக்கா வணக்கம் அக்கா, வணக்கம் வணக்கம் அக்கா. முத்துராம அக்கா எப்படி இருக்கீங்க? முத்துராம அக்கா நான் ஃப்ரீ ஆகிட்டு உங்களுக்கு கண்டிப்பா நாளைக்கு போன் அடிப்பேன். வாங்க வாங்க அனைவரும் மறக்காம ஒரு கமெண்ட் பண்ணுங்க. சாப்பிட நண்பர்கள் போய் சாப்பிடுங்க. தூக்கம் வர நண்பர்கள் மறக்காம தூங்குங்கள். வாங்க அக்கா, முத்துராம அக்கா. ஆ சொல்லுங்க நண்பா, கேக்குது சொல்லுங்க. அது சரி. அதான் அதான் இப்போ நாங்கன்னா கம்பெனியில் விட்டுருவோம். எங்களை ஏ டு எல்லாம் கம்பெனியில் வாங்கி போட்டுருவானுங்க. நீங்கள் வெளியில விட்டு வேலை பார்க்கறனால ஜாமான் வாங்கி தான் கொடுத்தாவனு கேட்குற ஜாமான். Okay okay. ஆ ஆ. முத்துராமக்கா நாங்கள் சாப்பிட்டோம். இன்னைக்கு மத்தியானம் முட்டை குழம்பு வச்சிருந்தாப்புல நண்பர், அவர் கொண்டு வந்து கொடுத்தாப்புல முட்டை குழம்பு சாப்பிட்டோம்.
நண்பர் பேர் வந்து சாகுல், சென்னை ராயப்பேட்டையிலேருந்து வந்திருக்காப்புல. குவைத்தில் வேலை பார்த்துட்டு இருக்காப்புல. நான் அவரோட பேர் சாகுல், சென்னை ராயப்பேட்டை, குவைத்தில் வேலை பார்த்துட்டு இருக்காப்புல. குவைத்தில் இருந்தாலும் ஊரில் என்ன ஊருன்னு தெரியும்ல, கண்டிப்பாக கேட்பாங்க நண்பர்களை. நீங்கள் துருவா உங்கள் தமிழ்நாட்டில் எந்த ஊருன்னு கேட்பாங்க. சென்னைன்னு சொன்னால் சென்னையில் வேணும்னா எங்கன்னு கேட்பாங்க. அப்போ நம்ம சொந்த ஊரை சொல்லிட வேண்டியதான் இல்லை. என்ன வந்து கிடக்கு, நம்ம என்ன திருட்டு போக போகிறோமா, அள்ளிட்டு போக போகிறோம்? உண்மையை பேசுவோம். ராயபுரத்துல, சென்னை ராயபுரத்துல இருந்து பேசுறாப்புல. நம்ம உண்மையை பேசுவோம் நண்பா. என்ன நண்பா ஆக போகுது? அனைவரும் வீட்டுல நலமா அப்படிலாம் கேட்டதுல என்ன ஆயிட போகுது? கேட்போம் வாங்க, ஜாலியா பேசுவோம். அவரு ஆஹ் அப்படி வாங்க. நம்ம அக்கா போட்டிருக்காங்க, பாலண்ணா இந்த சுபாஷ் சந்திர போஸ் டைம் பாஸ் உள்ள வர்றது என்று விட்டாரு. என்னத்த சொல்ற, ரெண்டு நாளைக்கு அவர் டென்ஷனா பண்ணும். இல்லக்கா இல்லக்கா, அதெல்லாம் பண்ணக்கூடாது. அவரு இப்பயே உங்களை திட்டுறாருன்னா பிளாக் அடிக்க போறேங்கிறாரு. என்ன தப்பா பேசுனேன்னு எனக்கு தெரியலக்கா. நான் அதான் ஒரு ரீப்ளே கமெண்ட்டை பார்த்தேன், எனக்கு உண்மையே தெரியல, நான் கேட்டேன். இல்ல இல்ல, நம்ம நண்பர், நம்ம அக்கா நம்ம ஃப்ரெண்டு லைவ்ல போய் இன்னொரு சேனல் ஓப்பன் பண்ணிட்டு அதுல போய் பேசுறாங்க. அதான் புதுசா இருக்கு, நான் கே பிளாக் அடிச்சிடும் அப்படின்ட்டு பேசியிருந்தாப்ல. இப்ப அதுல சொல்றாங்க. கண்டிப்பா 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 உங்க சேனல்ல இப்ப லைவ்ல வருவாங்க. வர்றப்ப உங்க சேனல்ல வந்து கமெண்ட் பண்ணி வைப்போம். இல்ல நண்பா, லைவ் போட போட தான் நண்பா வருவாங்க, கண்டிப்பா வருவாங்க. நான் இன்னும் உங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல. உங்க சேனல்ல ஓப்பன் ஆக மாட்டேது எனக்கு. மாற்றம் நிறைய மாறும். அதை திருவு நார்மல் கொண்டு வச்சு திருவு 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 அதனால திருவு நாலு டிசன் மாறும். கஞ்சியா குடிக்க வந்துட்டானோ.
இப்போ வாடை வருது பார்த்தீங்களா?
ஆ, நான் சரியான நாத்தம்.
கஞ்சா குடி கஞ்சா குடி.
ஆ ஆ என்ன நண்பா புரியலையே? இப்போதைக்கு இதுல வந்திருக்காங்களா ஊர்ல தான் இருக்கிறாங்க. கோயத்துல நண்பர்லாம் இதுல யாருன்னு வரல. அதெல்லாம் டைம் ஆகும். டீ குடிப்போமா? டீ குடிக்கலாம்.
தூக்கம் வேறயா?
படுத்துட்டேனே.
உங்களுக்கு நிம்மதி
ஏன்
வந்து காசு
நான் படுத்துட்டேன். இப்பெல்லாம் வந்திருக்கான். இப்போ கிளவி கிளம்பு கூட எங்கேயோ போயிட்டு இப்போ வந்தான். எனக்கு தெரியாது, நான் படுத்துட்டான். அப்புறம் அஞ்சரை மணிக்கு ஏஞ்சேன். ஏஞ்சி மூஞ்சி கழுவிட்டு ப்ரெஷ் பண்ணிட்டு எங்கேயோ போனேன் ஜாமான் வாங்கிட்டு. சரி, தண்ணி காலைல விட்டா சரி விடுவோம். பணம் வேறு வந்துட்டாங்க, ரெண்டு அளவு விட்டு சாப்பிடுவோம். அதெல்லாம் ஒரு அளவு விட்டு விடுங்க.
காலையில இல்லை, சாவை கூப்பிட்டா எதுக்கு அப்புறம் பெருவழிக்கு போய் தண்ணி தண்ணி போடுறது.
ஓகே சாகுல் நண்பா, ஓகே பாருங்க, மீண்டும் பார்ப்போம். அந்த சின்ன ஒரு வேலை முடிச்சுட்டு வந்துடுறோம். கண்டிப்பா நம்ம ஏற்பாடு பண்ணுவோம், திறமையா செய்வோம். நேரம் இருக்க மாட்டேங்குது நண்பா. நம்ம வீட்டுல வேலை பார்க்குற நண்பா, நம்ம என்ன என்ன நண்பா பண்றது? சும்மா நண்பர்களை சந்திக்கிறதாண்டி ஒரு பத்து நிமிஷம் லைவ் தான். ஆ உங்க சேனல்ல நான் என்ன உங்களுக்கு உங்க சேனலை நான் பின் பண்ணி வைக்கிறேன். உங்க சேனலை என்னென்ன சப்ஸ்கிரைப் பண்றோம், சப்ஸ்கிரைப் ஆகல உங்க சேனல் எனக்கு நேற்று. ஆ சரி, நான் என்ன இன்னைக்கு பார்க்குறேன், பார்த்து நான் பார்த்து சப்ஸ்கிரைப் பண்றேன். ஓகே நண்பர்களே, லைவ்ல வந்திருக்கும் அனைத்து உறவுகளுக்கும் என் அன்பான இரவு வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் அருமை நண்பர் பாலசுப்ரமணியன். மீண்டும் நாளை சந்திப்போம்.
சர்வீஸ் ஆச்சு.
ஆ தம்பி நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன், நல்லா இருக்காக்கா. வளர்மதி அக்கா வணக்கம் வணக்கம், வாங்க வாங்க. நீங்க எப்படி இருக்கீங்க? நாங்க நல்லா இருக்கோம், சாப்பிட்டோம். நீங்க எப்படி இருக்கீங்க? சாகு அந்த புதுசா லைவ் பார்க்கும் நண்பர்கள் அனைவரும் சாகுல் அவரோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அவரும் உங்களுக்கு ஆதரவு கொடுப்பார். வளர்மதி அக்கா இரவு வணக்கம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம முத்துராம அக்கா வணக்கம் வணக்கம். அவர் குவைத்தில் தான் வேலை பார்த்துட்டு இருக்காப்புல. அவர் சொந்த ஊர் சென்னை ராயல்புரம் அப்படின்னு சொல்கிறாப்புல. அவரோட லைவும் சப்போர்ட் பண்ணுங்க, அவரும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவார். ஜோதி முத்துராம அக்கா நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேட்டிருக்காங்க வளர்மதி அக்கா.
அக்கா சாப்பிட்டாச்சா? வளர்மதி அக்கா என்ன சாப்பாடு இன்னைக்கு? உங்க வீட்டில் அனைவரும் நலமா அப்படின்னு கேட்டதுக்கெல்லாம் குத்தமா இருந்தா நான் என்னதான் பண்றது? அக்கா வீட்டில் அனைவரும் நலமாக்கா? அதான் நீங்க ஃபேனர் கொடுத்தாதானே சப்போர்ட் பண்ண முடியும். ஆமாக்கா, நான் ஃபேனர் கொடுத்தாதானே நீங்க போய் அவங்க சப்போர்ட் பண்ண முடியும். கரெக்ட் கரெக்ட். அருணாக்கா சொல்லி கொடுத்துருக்காங்க, நேற்று சொன்னாங்க. நம்ம லைவ்ல யாருக்காவது நம்ம சப்போர்ட் பண்ணணும்னா பாலன்னா நம்ம ஃபேனர் கொடுக்கணும். அவங்க ஃபேனர் கொடுத்தாங்கன்னா ஃபேனர் மூலியமா சப்போர்ட் பண்ணுவாங்கன்னு நேற்று அருணா சகோதரி சொல்லி கொடுத்துருக்காங்க. ஆமா சகோதரி, நான் மறந்துட்டேன். என்ன சாப்பாடுங்கக்கா வளர்மதி அக்கா? என்ன சாப்பாடு? பிரபாதேவன் நான் லைவ் போட்டார் சாயங்காலம். சரியான உறக்கத்தில் இருந்தா நீங்க ஃபேனர் கொடுத்தாதானே சப்போர்ட் பண்ண முடியும். கண்டிப்பா கண்டிப்பாக்கா கண்டிப்பாக்கா. சரி ரைட்டு அக்கா, நீங்க லைவ் போடுங்களா, நான் வரேன். ஓகே பாய், கட் பண்றேன் கட் பண்றேன்.